ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போது. அதாவது வர வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி பெரிய கார்த்திகை, திருக்கார்த்திகை, அண்ணாமலை தீபம்னு சொல்லுவா பார்த்தாளா, அது வருது. அதுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி, கதை மீன்ஸ் அது நடந்தது தான். அதை வந்துட்டு நான் இப்போ சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது பிரம்மனும் விஷ்ணுவும் என்ன பண்ணுறான்னாக்கா, சிவனை வந்துட்டு அவர் பெரிய இது, அவர் காணவே முடியாதுன்னு எல்லாரும் சொல்கிறா. அவருடைய அடி மேலே நீ போய் அவரோட முடி எங்கன்னு பாரு, கீழ்ப்பக்கமாக பாதாளத்தில் போய் அவருடைய பாதத்தை நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறா. அப்படி போகும்பொழுது இவர் என்னன்னாக்கா இந்த மாதிரி ஜுவாலையா நிற்கிறார். அப்படியே இந்த மாதிரி நெருப்பில் ஜுவாலையா நிற்கும் பொழுது அடியும் முடியும் எங்கேயாவது காண முடியுமா? அது தெரியாதாவது அகங்காரத்தில் போறா, என்னால் முடியும் அப்படிங்கிற அகங்காரத்தில் அவ போறா. அவளுக்கு அவ தென்படவே இல்லை. அங்கே இருந்து திரும்பி வேற வழி இல்லாம வந்துடுறா. அந்த மாதிரி ஜுவாலையாக இருந்த நாள், அவளுக்கு ஜுவாலையாக காட்சி அளித்த நாளை தான் நம்ம வந்துட்டு கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அதை வந்துட்டு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதுக்கு எப்பவும் போல காத்தால குளிச்சுட்டு உபவாசம் இருங்கோ. முருகன் கோவிலுக்கு நன்னா போயிட்டு வாங்கோ. எஸ்பெஷலி சிவன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப உத்தமம். ஆற்றுல எப்பவும் போல் கார்த்தாலலாம் விளக்கேற்றிருங்கோ. அதே மாதிரி சாயங்காலம் வந்துட்டு துளசி இருந்தால் துளசி மாடத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக அதை சுற்றி ஒரு 5-6 விளக்கு ஏற்றுங்கோ, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குத்து விளக்கு கண்டிப்பான முறையில் அன்னைக்கு ஏற்றிருங்கோ. 5 முகம் வச்சு 2 இருந்தால் 2 குத்து விளக்கு 2 பக்கமாக ஏற்றுங்கோ. ஒன்று வெளியில் வைங்க, ஒன்று ஆற்றுக்குள்ளே சாமிகிட்ட வைங்கோ, ரொம்ப விசேஷம். துளசி இருக்கிற இதில் வந்துட்டு அழகாக நீங்கள் அந்த 5 விளக்க துளசியில் வச்சுட்டு ஓம் சரவண பவ ஓம் நமச்சிவாயன்னு கூடி அரிசிமா கோலத்தில் எழுதி போடுங்கோ, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி அவர் ஜுவாலையாக காட்சி அளித்த நாளை தான் நம்ம வந்து திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். கோவிலுக்கு போய் இந்த மாதிரி வேண்டிட்டு நம்ம மனசார வேண்டி போய் தேங்காய் விளக்கு போடுறேன் அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம். மறக்காமல் குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். ஆற்றுலேயே ஒன்று இருந்தால் ஏற்றுங்கோ, அப்படி இல்லை வெளியிலேயே வந்து ஒன்று ஏற்றிருங்கோ. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு கார்த்தால உங்களுக்கு ஏதாவது இதை பொங்கலோ இல்லை பாயசமோ கண்டிப்பான முறையில் ஒரு ஸ்வீட் ஒன்று அன்னைக்கு பண்ணணும். சிவனுடைய ஸ்வரூபம் அல்லவா இவர், நம்மளுடைய மகா பெரியவா. ஸோ மகா பெரியவாளுக்கு கண்டிப்பாக ஒரு விளக்கு அழகாக ஏற்றிருங்கோ. அந்த சிவபெருமானை வந்துட்டு இவளுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்காக அப்படி அழகாக ஜுவாலையாக வந்து அவளை வந்துட்டு அவருடைய அகந்தையை அழித்து விட்டார் அவர். அந்த மாதிரி அது என்னன்னா ரொம்ப தான் அப்படிங்கிற ஹெட் வெயிட்டு மண்டக்கணம் சொல்லுவா பார்த்தீங்களா, அது யாருக்கும் வரப்பாங்க இல்லை. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு சில பேருக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் வேற, என்னதான் இருந்தாலும் தெரியும்னு விட்டுட்டு நின்றுணுமே தவிர, பட் எனக்கு எல்லாம் தெரியும் என்ன மாதிரி உண்டா அப்படின்னு பண்ணினேன்னா தெய்வம் டக்குன்னு ஒரு அடியை போட்டுரும். ஏன்னா அந்த ஹெட் வெயிட்டு, அந்த மண்டக்கணம், அந்த திமிர்த்தனம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு தயவு பண்ணி எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவளுக்கு வரப்படாது. தெய்வம் நினச்சா ஒரு க்ஷணம் போரும் இல்லையா? அதாவது அதாவது மண் குடிசை அது மாட மாளிகையாகும், மாட மாளிகை வந்துட்டு மண் குடிசையில் வந்து சேர்ந்துரும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி நீங்கள் நல்லா மனசார வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஆனாக்கா நீங்கள் நாளைக்கு இந்த எத்தனை விளக்கு ஆற்றுல ஏற்றுறையில ஒரு ஒரு ஹாலில் 2 விளக்கு, 2 கார்னரில், அதே மாதிரி பெட்ரூம் இருக்கா அந்த 2 வாச பக்கம் அந்த கதவு பக்கம் 2 விளக்கு, கிச்சனில் 2 விளக்கு, அதுக்கப்புறம் சாமிகிட்ட 2 விளக்கு, வெளிவாசலில் வந்துட்டு நிறைய எவ்வளோ நிறைய ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்கு. கண்டிப்பான முறையில் காமாட்சி விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். இந்த மாதிரி விளக்குகளோட எண்ணிக்கை கூட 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 நமக்கு ஆற்றுல வந்துட்டு நல்லது கண்டிப்பாக நிறைய நடக்கும். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி நன்னா வேண்டிக்கோங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டின்றாலும் அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஜுவாலையில் அவர் எல்லாத்தையுமே நடத்தி வச்சுடுவார். குழந்தை வரம் வேண்டும்னாலும் சரி, அப்படி இல்லையா உங்களுக்கு திரு கல்யாணம் ஆகணும் அப்படின்னாலும் சரி, எல்லாமே நடக்கும். எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க, நன்னா இருங்கோ ஆயிரம் காலம். ஹாப்பி கார்த்திகை.